கடைகளில் பரோட்டாக்கு கொடுக்குற chicken salna வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த சால்னாக்கு நம்ம ஒவ்வொன்றா சேர்த்து வதக்க போகிறது இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா தான் சேர்த்து அப்படியே கொதிக்க வைக்க போகிறோம். கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பெரிய சைஸ் தக்காளி 1, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த சால்னாவோட ஹீரோவான சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்து மசாலாக்கு 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் கலருக்காக. இது கூடவே 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவருக்காக 1 ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த chicken salna அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இதில் லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்கு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு மிக்சர் ஜாரில் 1/4 கப் தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, கசகசா இல்லைன்னா 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சிக்கன் கொதிக்க வைக்கும் போது 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லையும் 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நம்மளோட salna ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட salna ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியதுதான். இவ்வளோ ஈஸியான இந்த salna ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.